பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் சிக்கல்களுக்கு பல்வேறு அமைப்புகள் மூலம் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் பிரதமரின் உறுதியான நடவடிக்கைகளில் அனைவரும் பங்கேற்றுக் கொள்ள வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக தில்லி அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட 9 ஆண்டுகளுக்கு முன்பாக நிறைவேற்றப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு உள்பட பல்வேறு அமைப்புகளுடன் இணைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கும் வகையில் சர்வதேச புலிகள் கூட்டமைப்பு, வாழ்வியல் இயக்கம் மற்றும் உலக அளவிலான எரிசக்தி கூட்டமைப்பு போன்ற பல்வேறு அமைப்புகளுடன் இந்தியா இணைந்து பணியாற்றி வருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிக்கும் வகையில் அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் திட்டம் இதற்கு பெரும் உத்வேகம் அளிப்பதாக அமைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். அமைதியான மற்றும் வளர்ச்சி அடிப்படையிலான திட்டங்களுக்கு ஒவ்வொரு தனிநபரும் தங்களுடைய பங்கேற்பை வழங்க வேண்டும் என்று பூபேந்தர் யாதவ் கேட்டுக்கொண்டார்.